Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன திருப்புகழ் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம் ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து லேட் பண்ணாமல் டாபிக் போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இரு நோய் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இரு நோய் அப்படிங்கிறது இந்த இடத்துல இறப்பு பிறப்பு அப்படிங்கிற ரெண்டு வகையானது தான் இந்த இடத்துல இரு நோய்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இறப்பு பிறப்பு மட்டும்தான் இரு நோயா அப்படின்னு கேட்டால் இல்லை. இந்த திருப்புகழில் இன்னொரு விளக்கமும் இருக்குது. இரு அப்படிங்கிற சொல்லுக்கு பெரிய அப்படிங்கிற பொருள் வந்து இருக்குது. பெரிய அப்படின்னா பெரிய நோயாகிய பிறவி நோய் அப்படிங்கிறது தான் அதற்கான பொருள். ஸோ இறப்பு பிறப்பு அப்படிங்கிறது ரெண்டு வகை நோய்கள். இன்னொன்று ரெண்டு அப்படின்னா பெரிய அர்த்தம். ஸோ பெரிய நோயாகிய பிறவி நோய் இதுவும் அர்த்தம். அடுத்தது பிறவியை பிணி என்று அப்படின்னு சொல்கிறது பொதுவாகவே ஒரு மரபு தான். அதை வந்து பார்த்திங்கன்னா பவரோக வயத்தியநாத பெருமாளே அப்படிங்கிற திருப்புகழை வந்து பார்த்திங்கன்னா பிறவியோட பிணி என்ன அப்படின்னு சொல்லி விளக்கியிருப்பாங்க. பிறவி பிணி அப்படிங்கிறது உயிர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்றுமே நீங்காது நிழல் போலவே வந்து நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அந்த பிணியை வந்து நீங்கள் எப்போ அகற்ற முடியும் அப்படின்னா ஆன்றோர்கள் வந்து அந்த பிணியை அகற்றுவதற்காக அருட்பெரும் தவம் வந்து செய்தனர். அப்போ நம்மளும் தவம் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தவம் செய்ய முடியவில்லை என்றாலும் நம்ம வந்து தப்பு செய்யாமல் இருக்கணும். இந்த கலியுகத்துக்கு அதுதான் வந்து நம்மளால் பண்ண முடியும். அடுத்தது மலத்தை அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. மலம் அப்படின்னா மூன்று வகைப்படும். இதில் இந்த இடத்துல மலம் அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா நம்மளுடைய மனித பிறவிகிட்ட இருக்கக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை அப்படிங்கிற இந்த மூன்றையும் தான் இந்த திருப்புகழை மலம் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் வந்து குறிப்பிடுறாரு. அதாவது புண்ணிய பாவங்களை வந்து பயக்குவதற்குரிய விருப்பு வெறுப்புகளாய் பொருந்துவதை வந்து பார்த்திங்கன்னா கன்ம மலம். ஸோ இந்த இடத்துல கன்ம மலம் அப்படின்னா புண்ணிய பாவங்களை வந்து நம்ம பிறருக்காக ஏற்படக்கூடிய விருப்பு வெறுப்பு தான் வந்து கன்ம மலம். அப்போ மண்ணில் இருந்து மாயா தத்துவம் முடிவாய் காணப்படுவது மாயா மலம். சுட்டி அறிவதாகிய விபரீத உணர்வுகளை பயப்பது தான் ஆணவ மலம். இந்த மூன்று மலங்களும் மெய் ஞானிக்கும் நீங்குதல் வேண்டும். ஸோ நம்மளுடைய மனித பிறவிக்கு மட்டும்தான் இந்த மூன்று மலங்கள் நீங்கணுமா அப்படின்னா அவர்கள் ஞானிகளாகவே இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த மூன்று மலங்கள் வந்து நீங்கித்தான் ஆக வேண்டும் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிறாரு. இந்த மல நீக்கம் ஒன்றே நம்மளுடைய பிறவி நீக்கத்திற்கு காரணமாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஆணவ மலம் அப்படிங்கிறது தான் மெயின், ஓகேங்களா. ஸோ ப்ரையாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆணவ மலம் தான் இதுக்கு வந்து மூல மலம். மற்ற ரெண்டு மலங்களும் வந்து பார்த்திங்கன்னா இடையில தான் வந்த மலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு வந்து இனிஷியல் போட்டதே ஆணவ மலம். அதாவது கேவலமான நிலையில் அறியாமையை விளைத்து நிற்பது தான் இந்த ஆணவ மலத்தோட தன்னியல்பு. ஸோ சூழ்நிலையில் வந்து நம்மளை கேவலப்படுத்தக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆணவம் தான். அதனால் சகல நிலையில் கருவிகளோடு கூடி அந்த விபரீத உணர்வுகளை செய்வது இந்த ஆணவ மலத்தோட பொதுவான இயல்பு. அதனால் ஆணவம் இருந்தது அப்படின்னா நிறைய இடத்துல வந்து நம்ம கேவலப்பட வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்படும் அப்படின்னு அருணகிரிநாதர் வந்து இந்த மலத்தை அப்படிங்கிற இந்த வார்த்தையின் மூலிமா நமக்கு சொல்கிறாங்க.
அடுத்தது சிவ ஒளியால் மிரட்டி அப்படிங்கிற இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த இடத்துல சிவ ஒளி அப்படின்னா உங்களுக்கு தெரியும். சிவ ஒளின்னா சிவபெருமானுடைய ஒளி. அதாவது சிவப்பிரகாசத்தினால் இந்த ஆணவ இருளையும் பிறவி பிணையும் நம்மால் நீக்க முடியும். ஸோ சிவப்பிரகாசத்தினால் மட்டுமே இந்த ஆணவ இருளை வந்து நீக்குதல் வேண்டும். அது வந்து எப்படி நீக்க முடியும் அப்படின்னா, இடையறாத தியானத்தினால் இந்த ஆன்ம ஒளியோடு சிவ ஒளியும் கலந்து ஒரு பேரொளி வந்து நமக்கு திகழும். அதாவது உதாரணத்துக்கு ஒரு கட்டையை வந்து நீங்கள் கடைஞ்சிங்க அப்படின்னா அந்த கட்டையில் இருந்து கனல் வந்து தோன்றும். அதே மாதிரி இந்த கட்டையாக இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆன்மாவை அந்த கட்டையோட இந்த பிரணவமாகிய ஒன்றை கொண்டு நம்ம தேய்க்கும் பொழுது அந்த தியானத்தில் வந்து தோன்றிய சிவஞான ஒளியால் இந்த பந்த பாசம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாம்பலாகும். இது வந்து திண்ணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டையாக இருக்கக்கூடிய வந்து நம்மளுடைய ஆன்மா, அந்த கட்டையை வந்து கடையிறதுக்கு உதவுவது வந்து இந்த பிரவ பிரணவ மந்திரம். இதை வந்து தேய்க்கும் பொழுது தான் நமக்கு அந்த தியான ஒளியிலிருந்து சிவபெருமான் ஒளி வந்து தோன்றும். அப்படி சிவ ஒளி தோன்றும் போது நம்மளுடைய பந்த பாசங்கள் எல்லாமே சாம்பலாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்னை இனிதா அழைத்து அப்படிங்கிற ஒரு வரி இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, முருகவேல் பெ அதாவது முருகப்பெருமான் வந்து நம்மளை நோக்கி அன்பனே நீ இங்கு என் பக்கம் வா அப்படின்னு சொல்லி நம்மளை அழைச்சி அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம முருகப்பெருமான் கிட்ட கேட்பதா இந்த இடத்துல வந்து அடிகளார் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. இது வந்து இன்னொரு பாடல்லையும் சொல்லியிருப்பாங்க. என்னென்னா, நீ வா என நீ இங்கு அழைத்து பாராவர வானந்த சித்தி நேரே வர மானந்த முத்தி தர வேணும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் மூலிமா நம்ம முருகப்பெருமான் வந்து நம்மளை அன்பாக அழைக்கணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு இப்போ நம்ம குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடாம வீதியில் வந்து பார்த்திங்கன்னா கடும் வெயிலில் வந்து விளையாடிட்டு இருக்கும் பொழுது தாய் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைகள் மீதுள்ள ஒரு எல்லையற்ற அன்பால் அவங்கள வழியை வந்து அழைச்சி கூட்டிகிட்டு வந்து நிழல்ல வச்சு அவங்கள நீராட்டி சீராட்டி அவங்களுக்கு நல்ல விதமான ஆடைகளை உடுத்தி அவங்கள அணிகலன்களால் அழகு செஞ்சு அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவுகளை கொடுத்து அவங்கள வந்து நம்ம சந்தோஷமாக வச்சுக்குவோம். அதே மாதிரி தான் உயிர்களாகிய நம்மளுடைய பாவமாகிய இந்த வெயிலில் வந்து உலக பசுபாச தொந்தங்களாகிய இந்த விளையாட்டுக்களில் ஈடுபட்டிருக்கும் பொழுது நம்மளை முருகப்பெருமான் வந்து தாயினும் சாலப்பரிவுடைய தாயா சாகரமாகிய அந்த இறைவன் நம்மை வந்து பக்குவ காலத்தில் அழைத்து அந்த அருள் அமுதை நமக்கு ஊட்டி அருள்வான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம அம்மா வந்து நம்மளை எப்படி வந்து வாண்டடாக கூப்பிட்டு நம்மளை பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி முருகப்பெருமான் ஒரு ஒரு அம்மாவாக இருந்து நமக்கு நம்ம கரெக்டாக பக்குவ காலம் வரும்பொழுது நம்மளை அழைச்சி அருள் அமுதை வந்து நமக்கு அவர் வாண்டடாகவே ஊட்டுவார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னை இனிதா அழைத்து அப்படிங்கிற இந்த வரியோட இந்த திருப்புகழ் நான் ஸ்டாப் பண்ணுறேன். ரிமைனிங் இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து கண்டினியூவாக வந்து வீடியோவில் வரும். ஸோ திருப்புகழ் வந்து நீங்கள் படிக்கும் பொழுது தான் உங்களுக்கு நடைமுறை வாழ்க்கையில் என்ன நடக்குது, அதை எதுக்கு வந்து ஊமைப்படுத்தினா நமக்கு ஈஸியாக புரியும், எப்படி வந்து நெறிகளை கடைப்பிடித்து வாழ வேண்டும் அப்படிங்கிறது திருக்குறள்லையும் வந்து திருவள்ளுவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அருணகிரிநாதர் நமக்கு எளிமையாக புரிகிற வகையில் திருப்புகழை சொல்லியிருக்காரு. இப்போ திருக்குறள் படித்தா திருவள்ளுவருக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் நம்ம எல்லாருக்குமே தெரியுமா? தெரியாது. இது வந்து இந்த உலக நெறிகளுக்காக திருவள்ளுவர் வந்து அதை வகுத்து கொடுத்துட்டு போனார். நீங்கள் இதை படிச்சீங்கன்னா எனக்கு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்லாம் அவர் சொல்லலை. ஆனால் அருணகிரிநாதர் சொல்கிறாரு, முருகப்பெருமானை வந்து நீங்கள் திருப்புகழ் படித்து இல்லைன்னா பாடி அழைக்கும் பொழுது அவர் சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? திருக்குறள் நீங்கள் படிக்கிறீங்களோ இல்லையோ, நீங்கள் திருப்புகழ் படிச்சீங்க அப்படின்னா முருகப்பெருமான் வந்து சந்தோஷப்பட்டு உங்களுடைய நியாயமான வேண்டுதல்களை நிறைவேற்றுவார். அதுக்கு ஒரு மிகச்சிறந்த வாழ்க்கையில் நல்ல எல்லா விதமான சுப போகங்களை அனுபவித்து கடைசியில் எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு கோவிலில் முருகப்பெருமானோட அருள் கிடைத்த நேரடி உண்மை கதையாக விளங்கக்கூடிய அருணகிரிநாதர் அடித்து சொல்லி இவ்வளோ திருப்புகழ் எழுதி கொடுத்துட்டு போயிருக்காருன்னா இது பொய்யாக இருக்காது அப்படிங்கிறது திண்ணம். ஸோ எல்லோரும் திருப்புகழ் படிங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு இல்லை ஆடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோரையும் திருப்புகழ் படிக்க சொல்லுங்கள், எழுதி வச்சு படிங்க. உங்களுக்கு எந்த திருப்புகழ் ஈஸியாக மனப்பாடமாகுதோ அதை கூட மனப்பாடம் பண்ணி டெய்லி படிங்க. ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye, thank you all my subscribers and viewers.